வேலூர் கடும் வெப்பத்தை ஆக்கப்பூர்வமாக எரிசக்தியாக மாற்ற சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை. இங்கு கோடையில் கடும் வெப்பமும் குளிர்காலத்தில் தாங்க முடியாத குளிரும் இருப்பது வழக்கம். இதை கருத்தில் கொண்டே குற்றவாளிகளை சித்திரவதை செய்ய ஆங்கிலேயர்கள் இங்கு மத்திய சிறைச்சாலை அமைத்துள்ளனர். அக்னி நட்சத்திரம் வருவதற்கு முன்பே நூற்றி ஏழு டிகிரி வெப்பத்தில் வேலூர் மக்கள் கருகி வருகின்றனர். கடும் வெப்பத்தால் சாலைகள் முழுவதும் காணல் நீர் பிம்பங்கள் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். கடும் வெப்பத்தால் நீர்ச்சத்து பழங்களான தர்பூசணி, முலாம்பழம், நுங்கு மற்றும் கரும்புச்சாறு அமோகமாக விற்பனையாகின்றது. அதே சமயத்தில் தேர்தல் முதலில் முடிந்துவிட்டதால் வெப்பத்தில் இருந்து தப்பித்தோம் என்ற மகிழ்ச்சியில் உள்ளனர் அரசியல்வாதிகள். வேலூரின் வெப்பத்தை குறைக்க இந்த மலைகளில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போர்க்கால அடிப்படையில் மரங்கள் நட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
பொய்கை கிராமன்ற ஒரு வில்லேஜிலேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் வேலூர் மிட்டவுனோட மெம்பரு. அதில் நிறைய போஸ்ட்டுங்களை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த கடுமையான கோடை காலத்தில் வந்து கோடைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து வெயில் வந்து உச்சம் தொட்டு போயிட்டுருக்கு. நூற்றி ஏழு டிகிரி நூற்றி எட்டு டிகிரின்றது வந்து நம்ம கத்திரி டைமில் தான் பார்த்துருக்கோம். மே மாதம் வர வேண்டிய வைக்க வெயில் வந்து இப்போ ஏப்ரல்லே வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றது நமக்கே எல்லாருக்கும் நிறைய தெரியும். நம்மளை சுற்றி இருந்த மரங்களெல்லாம் நம்ம வெட்டி காலி பண்ணிட்டோம். மரங்களே இல்லை. நான்கு வழிச்சாலைகள் போடும்போது நிறைய மரங்கள் வெட்டினாங்க, அதுக்கு மரங்கள் இல்லை. ஆறு வழிச்சாலை இருக்கும்போது இருந்த சில மரங்களும் எல்லாமே போயிடுச்சு. அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வீட்லையும் குறைஞ்சபட்சம் அவங்கவுங்க ஒரு பர்த்டேக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு நல்ல விஷயங்களுக்கு அவங்கவுங்க வீட்டில் நம்ம மரங்களை வளர்த்தோம்னா கண்டிப்பா ஒரு பசுமையான சூழல் மாறும்போது மறுபடியும் நமக்கு வந்து ஒரு இயற்கையான இந்த வெப்பம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மழை காலத்துல மழை நீரை சேமிச்சு வைக்கிற குளங்கள், கண்மாய்கள் எல்லாம் இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல நிறைய மறைஞ்சு போயிருக்கு. காரணம் என்னன்னா அதுக்கு வர வேண்டிய போக்குவரத்து வழிகள்லாம் இல்லாம இருக்கிறதால அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ அதையெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தணும்னா அந்த தண்ணி வளமும் இருந்ததுன்னா எல்லாமும் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் கூட நம்ம கலெக்டர் அம்மா சொல்லியிருந்தாங்க வந்து நிறைய வெயில் இருக்கு, ஒரு மணிலிருந்து நாலு மணி வரையும் யாரும் பதினோரு மணிலிருந்து நாலு மணி வரையும் யாரும் வெளியில வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன காரணம்னா இப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாம் வரும் அப்படின்றாங்க. ஸோ அது மாதிரி வராமல் இருக்கணும்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீர் ஆகாரமாகவும் மோர், இந்த மாதிரி ஐட்டங்களா நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு ஆடை விஷயத்துலையும் கொஞ்சம் காட்டன் ஆடைகளா உடுத்தணும்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா நம்ம சுத்தி வெளியில எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கிற இடத்துங்களுக்கு வெளியில போற போக்குவரத்துல வர போற மக்களுக்காக நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்க நீர் மோர் ஆகாரங்களை வச்சோம்னா ஓரளவுக்கு வெளியில போறவங்க தாகம் தீர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையும் வந்து காக்கைங்களுக்கும் மற்றதுக்கும் குருவிங்களுக்கும் வந்து ஒரு டப்ல தண்ணி வச்சீங்கன்னா அதுங்களுக்கும் வந்து நல்லா இருக்கும். இதையெல்லாம் பண்ணோம்னா ஓகே. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஊரை சுத்தி நிறைய மலைகள் இருக்கு. ஆனா எல்லா மலைகளும் வந்து மொட்டையா தான் இருக்கு, மரங்களே இல்லை. அது ஒரு போர்க்கால அடிப்படையில மரங்கள் நட்டு அந்த மரங்களை வந்து நம்ம சரியானபடி பராமரிச்சோம்னாவே வந்து இந்த வெயிலோட வெப்பம் குறையுன்றது வந்து எங்க ரோட்டரியில இருக்கிற நிறைய பேரோட அபிப்பிராயம். அதுக்காக நாங்க ராணிப்பேட்டை பக்கத்துல காஞ்சனாமலைன்ற ஒரு இடத்துல கூட வந்து நிறைய மரங்களை நட்டு நிறைய பண்ணிட்டு இருக்கோம் எங்க ரோட்டரி கிளப் மூலியமா வந்து. இது சேர்ந்து நாங்க நிறைய இடத்துல நிறைய நாங்க ஸ்கீமுன்னு பண்ணோம்னாவே மரம் வளர்ப்பு பத்தி தான் நிறைய பண்றோம் செய்யறோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு முக்கியமா வந்து ஒரு ஒரு மரம் வளர்த்தோம்னா இந்த பிரச்சனை ஏறக்குறைய முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வெயில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எட்டு மாசம் வரையும் நமக்கு வெயில் காலம் இருக்கு. அதால வந்து இந்த இந்த வெப்பத்தையும் இந்த வெயிலையும் நம்ம ஈஸியா டேக் ஓவர் பண்ணணும்னா நம்ம ஒவ்வொருத்தரோட மொட்டை மாடிலையும் இல்ல ஷீட் போட்ட வீடா இருந்தாலும் கூட அது மேல சோலார் பவர் சேனல் போட்டு இது பண்ணோம்னா ஸோ நம்ம அந்த பவர் கன்ஸ்ட்ரக்ஷனும் ஃப்ரீயா எடுக்கலான்றது என்னோட அபிப்பிராயம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம ஒவ்வொருத்தரும் கவர்மெண்டே பண்ணணும்னு நினைக்காம நம்ம ஒவ்வொருத்தரும் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த வெப்பச்சூழல்ல இருந்து நம்ம ஈஸியா வெளியே வரலான்றது என்னோட கருத்து சார்.